ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேன் நெல்லிக்காய் எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த தேன் நெல்லிக்காவை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லதுன்றாங்க. நானும் அடிக்கடி செய்யணுன்ட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். வியாழக்கிழமை சந்தையில் 1 கிலோ நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தேன். அதை மறுநாள் நல்லா அலசிட்டு ஆவியில் வேக வச்சிட்டேன். ஆவியில் மட்டும்தான் வேக வைக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கக்கூடாது. ஏன்னா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வேக வச்சிங்கன்னா தண்ணிலாம் கோத்துக்கும் நெல்லிக்காயில். நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அது மேலே ஒரு வடிகட்டி வச்சு கழுவி வச்ச நெல்லிக்காவை மேலே வச்சு மூடி போட்டுட்டேன். இதை ஒரு 20 நிமிஷத்துக்கு நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நிறையா வீடியோவில் காட்டியிருப்பாங்க, நெல்லிக்காவை கழுவிட்டு தொடப்பாங்க. அந்த மாதிரி செய்ய வேணாம். ஏன்னா நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்ததும் இதை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து நல்லா ஆற வச்சிடுங்க. நானும் ரொம்ப நாளாக தேன் நெல்லிக்காய் செய்யணுன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். சில வீடியோவில் சொல்கிறாங்க இதை வந்து வேக வச்சா சத்துலாம் போயிடும்ன்ட்டு. சில வீடியோவில் சொல்கிறாங்க தேன் நெல்லிக்காய் ஒன்று சாப்பிட்டா இருக்கிற தெம்பெல்லாம் ஒன்றா கூடி வரும்னு சொல்கிறாங்க. பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்கிற தேன் நெல்லிக்காவை நம்மளும் ஒரு முறை ட்ரை பண்ணலான்ட்டு நான் நாட்டு சர்க்கரை தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் திட்டமான அளவில் தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சா நாட்டு சர்க்கரை கரைஞ்சிரும். அதை எடுத்து நான் வடிகட்டிக்கிட்டேன். நம்ம எப்போவுமே நெல்லிக்காய் சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தா இனிக்கும். இந்த தேன் நெல்லிக்காய்ன்றது எப்படி இருக்கும்ன்ட்டு நான் வந்து ரொம்ப நாளாகவே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு நேற்று தான் அதை செய்யறதுக்கு ஒரு சான்ஸு கிடச்சிது. என் தங்கச்சி நிறையா தடவை செஞ்சுருக்கேன்னு சொன்னால் அவள் தேன்லேயே ஊற வச்சுருப்பா. நிறையா வீடியோவில் பார்த்துருக்குறேன், வெல்லம், சர்க்கரை, சீனி, கல்கண்டுன்ட்டு நிறையா பேர் நிறைய விதமாக செஞ்சுருக்கிறாங்க. நாட்டு சர்க்கரையில் செய்யலான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வடிகட்டின வெல்லத்தை நல்லா கொதிக்க வச்சுட்டு வேக வச்ச நெல்லிக்காவை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கொதி வந்ததுமே தேன் நெல்லிக்காய் பார்க்க சாப்பிட்ணும் போலவே இருந்துச்சு. அவ்வளோ ஜூஸியாக இருந்துச்சு. அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டேன். சூடாக இருக்கும்போது நான் 2 சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. 10 நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை நிறுத்திட்டு 5 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 5 மணி நேரத்துக்கு பிறகு சூப்பராக வந்துருந்துச்சு. பார்க்கவே சாப்பிட்ணும் போலவே இருந்துச்சு. பச்சையாக சாப்பிட்டு தண்ணி குடிக்கும்போது இனிக்கும். ஆனால் இதை சாப்பிட்டு தண்ணி குடித்தா இனிப்பு இல்லை, பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு, டேஸ்டியாக இருந்துச்சு. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது நெல்லிக்காயை வாங்கி சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிக்கிட்டு இனிப்பு சுவை நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ எனக்கு அந்த சுவையெல்லாம் பிடிக்கல. என்னோடய ஆசையை இன்றைக்கி நிறைவேற்றிட்டேன். சூப்பராக இருந்துச்சு சாப்பிட சாப்பிட. இதில் ஒரு குழி கரண்டி அளவுக்கு தேன் சேர்த்துருக்கேன். 1 கிலோ நெல்லிக்காய்ன்றதும் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துட்டேன். அப்படி இருந்தும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு தேன் நெல்லிக்காய்.
மதுரையில் உள்ள என்னோடய தங்கச்சி வெறும் தேன்லேயே ஊற வச்சு செய்வாங்க. அவங்க வந்து பல நாட்கள் வெயில்லேயே வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நெல்லிக்காய் சீசனில் இந்த மாதிரி தேன் நெல்லிக்காய் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சில பேர் நெல்லிக்காயை அப்படியே வச்சுருப்பாங்க, ஊறுகாய் போடுவாங்க. ஆனால் தேன் நெல்லிக்காய்ன்றது என்னோடய வயசில் இதுதான் ஃபஸ்ட் டைம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.